Happy birthday சொல்லுங்கடா. நானே
அப்பா அப்பா அப்பா.
Happy birthday to
ஊது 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 ஊது.
Happy birthday to you.
Cake cake.
சே பாத்தியா, ஒரு கேக்குக்காக ஃபேமிலியே மூணு பேரும் தலை காமிக்கிறாங்க.
எப்படா வாயில வைக்கிறது?
கண்ணு வெடிக்காதண்ணா.
ஆஹா, என்னது இது?
இல்ல,
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஓ நோ, ஓ நோ, வெளியே ரீல்ஸ் போட்டு அடிச்சு அடிச்சு.
லைன் ஒண்ணு விட்டுட்டாளா இருக்குது. கொஞ்சம் வலிக்கிற மாதிரியே இருக்கு.
ஹைலைட்னா வீடியோல அது மட்டும் தான்.
பேசும்போது ஐயா வாயா என்ன சொன்னியா?
கோச்சுக்காத நைனா.
சாப்பிடுறது.
மூஞ்சி பாரு, ரசமா இருக்கக்கூடாது.
அடி அடி பலமோ ஏன் மேல அடி பலமோ, அதான் பேச மாட்டாரு.
அதான் உங்க அப்பா கூட்டிடு. இந்தாம்மா, கொடுத்தேன். ஏம்மா? போதும்.
அடுத்து பாட்டிமா கூட.
வா அத்தா. ஆத்தா தானே இவரு.
ஒரு மணி நேரம் சொல்லியிருக்கீங்க, கேக்க விட்டுங்க, கேக்க விட்டுங்க, கேக்க விட்டுங்கன்னு.
உங்களுக்கு ஏன் நேரத்துல இருந்து விருதே கொடுக்குறாங்க, இப்படி நிக்கிறீங்க? வா வா. நீ போ போலாம்.
போங்க போங்க.
எனக்கு ஊட்டியே வேண்டாம், நீ சாப்பிடு அவ்வளவுதான்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அதான் அந்த இல்லை போடா தமிழ். போ போ போ. நான் கேக்குந்தா.
எனக்கு ஊட்டாதீங்க.
ஸ்வேதா கறி சாப்பிடு.
ஏய்.
ஓகே, இது நான் சிவனுக்கு வைக்கிறேன். பப்பி உனக்கு கொடுக்கலையா? இல்ல, அந்த சிவன் வச்சுட்டு வந்து கொடுக்குறேன்.
அங்க வை, அந்த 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 கேப். ஏய், அங்க வாப்பா. அங்க கால் நான் வைக்கிறேன்.
நானே.
இங்க வச்சா பப்பிக்கெல்லாம் அது வராது. பாத்து வாங்க.
நீ சாப்பிட்டு வா.
இந்தாங்கடி, இந்தாங்க. உங்களுக்கு கொஞ்சம் விட்டு. போதும்.
அத முதல்ல வெளியே எடுத்துக்கலாம்ல. இன்ஸ்டா குயின் ஸ்வீட்டின்னு போட்டிருந்தான்ல.
அதெல்லாம் எடுத்தீங்களா?
அதை எவன் எடுத்தேன்? உடனே எடுக்க மாட்டேன்.
அப்பாவோட எடுத்தாச்சாம்பா.
பொழப்புல வேற
தானா எடுத்திருக்கான்ப்பா.
ஏன் இன்ஸ்டா குயின் ஸ்வீட் அதை போட்டு எடுத்தியா?
தானா?
நாளைக்கு யூடியூப்ல பாப்போம். வரலைன்னு மூக்க எடுத்துருவேன்.
இந்த பப்பி தப்பிண்டா அப்படியே எடுக்க காமி. இல்ல ஒரு கவர் கை வாயில குடி.
சரி, நம்ம வீட்டுல எத்தனை பிராணிகள் இருக்கிறாங்க.
தேடி
பொறுமையா தான் அடிவா.
இவன் தான் அவன் கடிக்கிறான்.
பாப்பா பாப்பா கொடுத்துட்டியா? சூசி பாப்பாக்கு
சூசி கொடுத்துட்டேன். சூசி போதும்.
ம்.
ஃபுல்லா எது கான்செப்டே இல்லாம வரீங்களா? ஓ
ஓ
எல்லாம் வந்து
கிஃப்ட் இல்லம்மா, கிஃப்ட்.
பரிசு.
பரிசு.
குடுக்கறதே வேஸ்ட்ன்ற நானு.
ராஜ நகை மாளிகை.
தம்பி, நீங்க அங்கிட்டு போய் உட்காருங்க. இல்லை கரெக்டா. என்ன இருக்கும்?
அப்பன் கையில காசு இல்ல. சரி ஓகே, நம்ம இப்போ புருஷன் கையில கொடுத்து நம்ம ரெண்டு பேரும் கொடுக்குற மாதிரி.
வீடியோ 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 பா வீடியோ.
இப்ப என்ன அரண்மனை என்ன இது?
ஓபன் பண்ண முடியல.
இல்ல.
கொஞ்ச நேரம் இவங்க மாதிரி டென்ஷன் ஏத்திட்டு இருக்கிறாங்க. எப்ப ரெண்டு பேரும் சாப்பிட்டு போறது தெரியல.
கொஞ்ச நேரம் பாப்பெல்லாம் கிழிச்சிருவேன்.
மெகா வச்சுக்க.
ஏய், என்னடா கவரே பிஞ்சிரும் போல இருக்குது. அந்த அளவுக்கு டேப் என்னோட இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குது. எந்த ஊர்ல இவன் டேப் வாங்கணும்னு கேட்டு நான் வாங்க போறேன்.
பிரிக்க தெரியல சொல்லி.
வந்துருச்சு.
ஏய், இது வெள்ளி இல்ல தங்கம்.
தங்கத்துக்கு கொடுப்பாங்களா?
வெள்ளிக்கு இது கொடுக்க மாட்டாங்க.
எப்படி உங்க நைனா விடப்பா.
இல்ல இல்ல, டப்பாவை மட்டும் தான் கேட்டேன்.
டப்பாவை மட்டும் பார்த்து என்ன செய்ய போறாங்க? இங்க வா.
தங்கம் நான் சொல்லல.
நானே ஒரு
என்ன
Thank you எனக்கு குஞ்சு.
எந்த கையில சொல்றாங்க?
பக்கத்துல வந்து ஒரு க்ளோஸ் அப் சாட்.
க்ளோஸ் அப் ஷாட் எங்க இருக்கு?
போன வருஷம் மோதிரம் வந்ததுல.
போன வருஷம் அவந்தி.
போன வருஷம் அவந்தி.
எப்படிப்பா நல்லா இருக்கா?
சூப்பர் தங்கம்.
நீங்க இதுல கோல்டு இங்க ஒண்ணு வாங்கி கொடுத்தீங்கன்னா இந்த பக்கம் போட்டீங்கன்னா ரெண்டு கையில
கோல்டுல வாங்க முடியாது. சில்வர்ல வேணா வாங்கி தர, வெள்ளியில வேணா வாங்கி தர.
ஆத்தா இருக்கா அப்படி?
ஆதார் காமிச்சு சார். அது
அதெல்லாம் கேட்க கூடாதுங்க.
இல்ல, எத்தனை கிராம்னு தான் கேட்டேன். எவ்வளவு
தெரியல, என்ன கேக்குறீங்க?
எவ்வளவோ வாங்கி கொடுத்தேன்.
அது எவ்வளோ?
அது 2 கிராம்.
ஆத்தா உடனே மணக்கணக்கு 2 கிராம் இருக்கு. ஆத்தா வரைக்கும் இப்படி பார்த்துட்டாங்க 2 கிராம்.
52,000.
அப்படியே மணக்கணக்கு போட்டு மனசுல அப்படின்னு ஓடி போட்டேன்.
8 கிராம் சேர்ந்து
Roll camera action.
பாப்பா என்ன குட்டி?
என்னடா அவார்டா குடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
கட் பண்ணாத, கட் பண்ணாத.
சரி மறுபடியும் ரீடேக் ரீடேக் ரீடேக். நான் நினைக்கிறேன்.
ஏத்தமா வாங்க, ஏத்தமா மேல இருந்து எடுத்து கொடுங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுத்து கொடுங்க. அப்படியே சும்மா சும்மா கையிருந்து அப்படியே இருப்பாங்க. அப்படியே போ, ஏத்தமா போங்க.
ஓ அத்தா, எதுக்கு அத்தா இந்த மாதிரி தேவையில்லாத
500 இல்ல 5 தடவை கும்பிடுவேன். 500 இல்ல 5 தடவை கும்பிடுவேன்.
Thank you அத்தா, எதிர்பார்க்கவே இல்லையே.
500 இப்படி காமி பிடிச்சு காமிங்க 500.
தயவு செஞ்சு ஆத்தா மட்டும் போட்டு. சரியா? சரியான டேக் இது, சரியா? நான் விடப்பு இந்த டேக்ல.
ஓகேவா?
அங்கேயே போங்க, பக்கத்துலேயே கரெக்டா.
என்னுடைய கிஃப்ட்.
சாப்பாடு.
ஆத்தா, இது பார்த்தாலே தெரியலையாப்பா உங்களுக்கு?
சரி பாரு, ஏதோ என்னால முடிஞ்சது. நல்லா சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியா குண்டா வைனுத.
ஏய் நீக்கி பாரு, அது ஓபன் ஓபன்.
இவ்வளவு பெரிய டிஃபன் பாக்ஸ் நான் காலேஜ் கொண்டு போவேன்.
சரி பாரு பாப்பா அத.
இல்ல, ஏதோ இருக்கு.
சாப்பாடு சூடு, அதுல ஒண்ணும் இல்ல. சாப்பாடு சூடு ஆறாம இருக்கும்ல. இது மசாலா தான் குட்டியா.
சூப்பரா இருக்குது.
டிஃபன் பாக்ஸ்
மூணு அடுக்கு.
ஆ, 3 அடுக்கு.
சாப்பாடு.
இதுலதான் பொரியல் வச்சுக்கலாம்.
இல்ல இல்ல, குழம்புமே 3 ஊத்தலாம், சாப்பாடுலாம்
இல்ல, சாப்பாடு ரசம் இப்போ பொரியல்.
நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியா வைங்க. நல்லா சாப்பாடு கொண்டுட்டு போக
சாப்பிட்டா வேற வேலை. சின்ன டிஃபன் பாக்ஸ் கொண்டு போவா ஸ்கூலுக்கு.
அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
நல்லா முழுகிட்டு வந்து
ஸ்கூலுக்கே இவ்வளோ பெரிய கப்பு தான். அண்ணன் அதை விட, தம்பி அதை விட, அக்கா அதை விட, எல்லாம் ஒரு ஒரு டிஃபன் பாக்ஸ் தான் கொண்டு போவாங்க. அது சோறு.
எங்க ஆத்தா கையில வச்சுக்க தட்டு நினைக்காதீங்க. Cake plate, cake plate. ஆத்தா டேஸ்டா இருக்குதா? நல்லா இருக்குதா? தூசிக்காத.
நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன், கேக் சாப்பிட்டேன்.
தெரியும்.
வேணாம் அப்படின்னு.
ஆ.